ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சியா சீட்ஸோட பெனிஃபிட் என்னன்னு பார்க்க போகிறோம். This video sponsored by BuyMote E-Shopping. நாம் வந்து நிறைய ஆப்பில் வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான பொருளை வந்து வாங்கியிருப்போம். விலை கம்மியாக இருக்குது, ப்ராடக்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாம். இந்த வாட்டி நீங்கள் buymote E-Shopping இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி இதில் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு திங்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது அண்டு விலை கம்மியாகவும் இருக்குது. நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஒரு ரூபாவது கம்மியாக இருக்குது எல்லா ஆப்பை விட. ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த buymote E-Shopping link என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சியா சீட்ஸ் பற்றி. தலையில் புதிய முடி வளர இந்த சியா சீட்ஸ் விதையை சாப்பிட்டா நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். தற்போதைய காலத்தில் பல்வேறு காரணங்களால் தலைமுடி உதிர்வு ஏற்படுகிறது. இது பெண்களை அதிக அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறது. அப்படி அப்படிப்பட்டவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. நாம் சாப்பிடும் உணவு முறையிலேயே பல்வேறு நோய்களுக்கு மருந்து கிடைத்து விடுகிறது. அப்படி இருக்கையில் இந்த முடி உதிர்வு பிரச்சனைக்கு தீர்வு காண தினமும் உங்கள் உணவில் சியா விதைகளை சேர்த்து கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். மருத்துவர் ஒருவர் தனது சுய அனுபவத்தினை சமீபத்தில் சமூக வலைதளங்களில் வீடியோவாக வெளியிட்டிருந்தார். அதில் அவரது தனது அன்றாட வாழ்வில் சியா விதைகளை ஒரு அங்கமாக மாற்றியதாகவும், அதனால் தனக்கு முடி உதிர்தல் குறைந்து முடி புதிய முடி வளர்ச்சியடைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
சியா விதைகளில் ஒமேகா த்ரீ அமிலம் அதிகம் உள்ளது. இது உச்சந்தலையில் ஏற்படக்கூடிய அழற்சியை குணப்படுத்துகிறது, முடி உதிர்வதையும் தடுக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கான மாற்றத்தை நாம் ஒரு சில வாரங்களிலேயே காண முடியும். எப்போ எப்படின்னு பார்க்கலாமா? இந்த சியா விதைகளை எடுத்துக்கொள்ள காலை நேரமே சிறந்தது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். இந்த விதைகளை நாம் தயிர், ஸ்மூத்தி, ஓட்ஸ் போன்றவற்றில் சேர்த்து சாப்பிடலாம் அல்லது வெறும் நீரில் சேர்த்தும் சாப்பிடலாம். இரவில் தண்ணீரில் இந்த விதைகளை சிறிதளவு ஊற வைத்து மறுநாள் காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது மிகுந்த நன்மைகளை தருகிறது. நிஜத்தில் இந்த சியா விதைகளால் முடி கொட்டும் பிரச்சனையை தீர்க்க முடியுமா என்ற சந்தேகம் இருக்கிறது. இந்த விதையில் துத்தநாகம், இரும்புச்சத்து, புரதம் உள்ளிட்ட பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. அதனால் இவற்றால் நிச்சயம் முடி உதிர்வதை குறைக்க முடியும் என்று மருத்துவர்கள் உறுதிபட கூறியிருக்கிறார்கள். இந்த விதைகளை உட்கொள்வதன் மூலம் நமது தலைமுடிக்கு ஈரப்பதத்தை கொடுக்கிறது, உச்சந்தலைக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்கிறது. இதிலிருக்கும் புரதம் முடியை வலுப்படுத்துவதோடு முடி உடைவதையும் தடுக்கிறது. அதேபோல் இந்த விதையில் இருக்கும் துத்தநாகம் மயிர்கால்களை சீரமைத்து இயற்கையான எண்ணெய் உற்பத்திக்கு உதவுகிறது. இரத்த ஓட்டம். இந்த விதைகளில் இருக்கும் இரும்புச்சத்து நமது தலையில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதில் பெரும் பங்கினை வகிக்கிறது. முடியின் வேர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் இது தலைமுடிக்கு கொடுக்கிறது. டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சியா விதைகளை கொண்டு சுவையான மற்றும் ஆரோக்கியமான புட்டு செய்து சாப்பிடலாம். இவற்றால் பல்வேறு நன்மைகள் இருந்தாலும் நாள்பட்ட பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் தக்க மருத்துவரை அணுகி அவரது ஆலோசனை பெற்றுக்கொள்வது சிறந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்ச சியா சியா சீட்ஸால் இவ்வளோவெல்லாம் பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் இதனுடைய ரிசல்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. Thank you thank you friends.